குளத்துல இருக்குது படித்துறை, வேர்த்தா கதவு துறை. இப்போ நம்ம இருக்கிறது நம்ம sendurai. ஆமாங்க, இப்போ நம்ம செந்தூரில் தான் இருக்கிறோம். நம்ம ariyalur மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகான ஒரு இடம் தான் இந்த sendurai. இப்போ இந்த வருஷத்தோட ஒரு முக்கியமான நாள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தீமிதி திருவிழாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட தீமிதி திருவிழா தான் இங்கே நடந்திருக்கு. கட்டையெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன ஒரு சத்திய சோதனைனா, இன்றைக்கி இதே நாள் இதே டேட்லேயே பக்கத்தில் இருக்கிற பொட்டவெளி கிராமத்துலேயும் theemithi thiruvizha. அதனால் நாங்கள் அங்கே ஃபோக்கஸ் பண்ண போகிறதால இங்கே எங்களால் அந்தளவுக்கு எடுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்டார்டிங் வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். மக்கள்லாம் கூட்டம் கூடலைங்க, எல்லாம் வந்து எம்டியாக தான் இருக்காங்க. கடை கடைங்கெல்லாம் வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஃபுட்டேஜ் எடுத்து வைக்கிறேன். ஆ அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேர்?
ஆ வணக்கம் சார். என் பேர் ஆனந்தன்.
ஆனந்தன். சொல்லுங்கள், இந்த திருவிழா எதுக்காண்டி கொண்டாடுறாங்க, அதனால் என்ன நன்மை இருக்கும்?
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. sendurai நெய்வானம் கிராமத்தில் இருக்கிறது. இதை வந்து திருவிழா வந்து பதினெட்டு நாள் நடக்கும். பாரத கதையை வந்து அடிப்படையாக வச்சு இந்த திருவிழா நடக்கும். பதினெட்டு நாள் பாரத கதையும் நடந்து அதுலேருந்து இந்த தர்மர் பொறுப்பு, கர்ணன் பொறுப்பு, திரௌபதி அம்மன் பொறுப்பு, அப்புறம் திருக்கல்யாணம், தபசு மரம் ஏறுதல், கீசகன் பூவெடுத்தல் நாடகம், அதுக்கப்புறம் அரவான் நல்லறிவான் கடவுளி, கூந்தல் முடிப்பு, அதெல்லாம் முடித்து இன்றைக்கி வந்து பதினெட்டாம் நாள் வந்து வெள்ளிக்கிழமை வந்து தீமிதி மிதித்து அம்மன் அருளை வந்து பெறுவாங்க. இங்கே வந்து இங்கே பகுதியில் இருக்கிற பல்லாயிரம் மக்கள் வந்து செந்துறையில் வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோயிலுடைய இது வந்து அந்த புள்ள இல்லாதவங்களுக்கு வந்து காலையில் வந்து இது கொடுப்பாங்க, ஒரு சாதம் வந்து அது வந்து ஒன்று பிரதித்தப்பட்டது. புள்ள இல்லாதவங்க சாப்பிட்டா புள்ள பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. அம்மனுக்கு படைச்சி நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் நல்லறிவான்னு சொல்லி அந்த இதை கொடுக்குறதுல பலி கொடுக்குறதுலேருந்து எடுத்து கொடுப்போம். அப்புறம் வந்து இது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. வருஷம் வருஷம் இந்த theemithi thiruvizha வந்து எல்லா மக்களும் sendurai மக்கள் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற sendurai ஒன்றியத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறவோ தீமிதி மிதித்தாலே ஒரு நூறு பேர்த்துக்கு மேலே தீமிதி மிதிப்பாங்க. அதுமாரி சாமி வந்து எட்டு நாள் வீதி உலா வரும், வான வேடிக்கை, போக்குவரத்து எல்லாமே நடக்குங்க.
எல்லா ஊரையும் பார்த்தீங்கன்னா அந்த மண் சிலை பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்கும். இங்கே வந்து ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம், விசேஷம் இந்த செந்துறையில் மட்டும்தாங்க.
அதை பற்றி
இந்த பகுதியிலே வந்து ரெண்டு கொடுக்குற ஒரே திரௌபதி கோயில் இந்த பகுதியில் இது ஒன்று தான். நல்லறிவான அந்த இதுவும் கொடுக்குறது, ராஜாவுடைய இது கொடுக்குறதும் பலி கொடுக்குறது ரெண்டு வரும். இது வந்து வியாழக்கிழமை மாலை வந்து கொடுப்போம், இது வெள்ளிக்கிழமை அதிகாலையில் கொடுப்போம். காளி வேஷம் போடுறது இவர் தான், இவர் காளி வேஷம் போடுறதுங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பட்டு உடுத்தி அம்மனுடைய கரகம் வந்து இன்றைக்கி ஆறு மணி வாக்கில் இறங்கும். பார்க்கறதுக்கு நல்லா
சரி சரி, இப்போ தீமிதி முடித்தோடனே அடுத்தது என்ன பண்ணுவீங்க? அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்?
தீமிதி முடிஞ்சதும் வந்து எங்கள் சி சாமி வீதி விழா நடக்குங்க. குறவஞ்சி நாடகம் நடக்கும்.
ஆ, அவ்வளோதான்
அவ்வளோதான். நாளைக்கு மஞ்சள் விளையாட்டு நடக்கும். அடுத்த நாள் ஏகாந்தம் நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை.
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
சரிண்ணா, இப்போ இந்த தீ மிதிக்கிறவங்க கையில் காப்பு கட்டுறாங்கல்ல, அது எதுக்காக கட்டுறாங்க அது சொல்லுங்கள்.
காப்பு வந்து அவங்க தான் வந்து விரதம் இருந்து காப்பு கட்டிட்டு இறங்கணுங்கிறது ஒரு ஐதீகம்.
ம்
அதனால தான் வந்து அவங்க காப்பு கட்டிட்டு இறக்க மாட்டாங்க. கக்கு காப்பு கட்டினா தான் வந்து நாங்கள் இறக்குவோம்.
ஆ
அது வந்து அந்த ஒரு இதுக்காக வந்து
ஆ
நடைமுறைக்காக வச்சுருக்கோம். அந்த ஐதீகம் ப பரம்பரை அது வந்து காப்பு கட்டிருக்கிறது.
அந்த கங்கணம் கட்டாட்டி போனாலும் கோயில் தீயில இறங்க முடியாதுங்க. யாராக இருந்தாலும் சரிதான், நீங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே கங்கணம் கட்டலைன்னா இறங்க முடியாது, உள்ளே வர முடியாது. யாராக இருந்தாலும் வெளில பிடிச்சி இழுத்து விட்ருவோம். அதே மாதிரி தண்ணி போட்டுட்டு வந்தால் கூட அந்த கோயிலில் உள்ளே வந்து அக்கினில் இறங்க முடியாது. அதுதாங்க ஐதீகம் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும்.
சரிண்ணா, இப்போ எனக்கு டவுட், நான் இந்த வருஷம் எத்தனை பேர் தீ மிதிக்கிறாங்க?
இந்த வருஷம் ஒரு இரநூறு பேர் வருங்க.
இரநூறு பேர்.
ஆமாம், இரநூறு பேர் வருங்க. ஆ, வருஷா வருஷங்களும் நிறைய கூடிக்கிட்டே இருக்குது, கூடிக்கிட்டே இருக்குது.
கூடிகிட்டே இருக்கு.
ஆனால் மழை மழை மானம் மாதிரி மழை பெய்யல, ஏரி குளத்தில் தண்ணி இல்லை. இருந்தாலும் அதுக்காக விட்டு கொடுக்கல, மக்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டிருக்கோம். ரெண்டாயிரம் ரூபாயில் இந்த ஊரை சுத்தப்பட்ட கிராமம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடையாது. இந்த ஒரே ஒரு ஊரில் மட்டும்தான் இந்த இவ்வளோ விசேஷமாக இருக்கும். ஆமாங்க, இந்த ஒரு விசேஷம் தான் இங்கே நமக்கு வந்து இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஒரே ஒரு விசேஷம் தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் எல்லோரும் மக்களும் நல்லாயிருக்கோம், எல்லாம் சிறப்பாக இருக்குது. அது மாதிரி எல்லா மக்களும் வரணும் இங்கே. அது மாதிரி வந்து எல்லோரும் கொண்டாடணும். அதான் எங்கள் கோரிக்கை.
ஓகேண்ணா, இப்போ அண்ணன் கூட பேசினது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
நம்ம sendurai theemithi thiruvizha பற்றி நல்லா சிறப்பாகவே சொன்னாங்க. மேலும் இந்த வீடியோ வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். அடுத்தடுத்து தீ மிதிக்க போகிறது மற்ற எல்லாமே நாங்கள் காமிக்கிறோம்.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், செம்ம க்ரௌடு, செம்ம என்ஜாய்மெண்ட்டு. மிஸ் பண்ணிட்டோம் நாங்கள். எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். சாமி திருநா போகலை. நல்ல க்ரௌடு இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
வணக்கம் ariyalur மக்களே. இன்றைக்கி வந்து ரெண்டு தீமிதி திருவிழா ரெண்டு ஊர்லேயும், ஒன்று பொட்டவெளி, ஒன்று sendurai. உங்களுக்கு இதை ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். நாங்கள் இப்போ பொட்டவெளி தீமிதி திருவிழா முடிச்சு இப்போ தான் நாங்கள் வந்தோம். வந்து பார்த்தா சரி செந்தூரில் எப்படி க்ரௌட் இருக்க போகுது அப்படின்னு தெரியல, ஏதோ நார்மலாக தான் இருக்கும் போலன்னு வந்து பார்த்தோம். இங்கே வந்து பார்த்தா மொத்த ஊரும் இங்கே தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஃபுல் க்ரௌடு இங்கே தான் இருக்குது. வேறு லெவலுங்க. நாங்கள் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுருக்கோம். இந்த திருவிழா உண்மையாலுமே மிக அருமையான மிக சூப்பரான திருவிழாங்க. இவ்வளோ கூட்டத்தை நான் வந்து பார்த்து பார்த்ததில்லை, செந்துறையில் பார்த்ததில்லை. எங்கெங்கேயோ எல்லாம் வந்திருக்காங்களா. நான் நிறைய பேர்த்திட்ட கேட்டேன், எல்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, சில பேர் ஃபாரின்லேருந்துலாம் இதுக்காண்டி வந்திருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க. உண்மையாலுமே இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. இதே போல் விழாக்களில் தான் வந்து இது சொந்தங்கள் பந்தங்கள் இப்படி எல்லாம் ஒன்று சேரும்போது தான் நம்ம உறவுகள் வந்து நீடிக்கும். அதுக்கு முக்கிய ஆதாரமாக இருக்குது இந்த மாதிரி திருவிழாக்கள் தான். நீங்களும் வெளியூர் இருந்தீங்கன்னா மறக்காமல் அடுத்த வருஷம் இதேமாரி திருவிழாவை மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். பாய். அடுக்குமொழி ஒன்று வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். sendurai படித்துறை வேர்த்தா கதவை துறை. ஓகே, குளத்துல ஓகே குளத்துல இருக்கிறது படித்துறை, வேர்த்தா கதவை துறை. இப்போ நம்ம இருக்கிறது நம்ம sendurai.